சின்னதாக இருக்குமாம்மா? சின்ன
சின்னது இல்லை, இது நாளையும் ஒன்று சேர்த்துட்டோம். இதெல்லாம் பழசு, இதெல்லாம் இப்போ உள்ளது கிடையவே கிடையாது சாமி. இது எப்படி சொல்லுங்க பாருங்க, போச்சு கிழிஞ்சு வச்சா பயப்படாது, கிழிஞ்சிருச்சுன்னா படிக்க முடியாது. லைட்டு பத்தாது தாமோ,
லைட்டு போட்டுக்கலாம், செல்லில் போட்டுக்கலாம், போட்டு.
கிழிஞ்சிருச்சு, இதெல்லாம் பத்தாது. இதெல்லாம் மிராக்கல் அப்படிங்கிற விஷயந்தான். இதெல்லாம் இப்போ கம்ப்யூட்டர் காலத்தில் இதெல்லாம் யார் நம்புவா அப்படின்னு சொல்லுவாங்க.
பைத்தியக்காரமானுங்க.
பைத்தியக்காரன் கிறுக்கு போய் அப்படிமானுங்க. அதெல்லாம் இப்போ நீ கூட சொல்லிருக்கலாம், என்னம்மா எத்தனை ட்ரீட்மெண்ட் தான் பார்க்க, என்ன தான் நாங்கள் செய்ய அப்படின்ட்டு. பாரு, இதெல்லாம் ஒரு வேலை கிடையாது. ஆறுக்கு ஆறு தகடு, ரெண்டு தகடு. இப்போ நம்ம இதெல்லாம் பழசு, ஆனால் எரிஞ்சிருச்சு முழுக்க முழுக்க. இது ஒன்று தான் மக்களை புதுசு, அதுவும் முக்கால்வாசி எரிஞ்சு போச்சு.
இதுதான்.
அது ஒன்று தான் புதுசு. நாங்கள் கொஞ்சம் சூடாக வச்சுருக்கோம்னா சூப்பராக தெரியும். இது கிழிச்சிட்டு அது கிழிஞ்சு போச்சு.
அப்போ கட் பண்ணிட்டா எப்படிப்பா? அப்போ கட் பண்ணிட்டா எப்படி?
இல்லை இல்லை வெய் வெளிச்சம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஃபுல்லாக வேணுமா?
ஆனால் வெளிச்சம் வேணும். ஒரு செல்லை வெ வெளிச்சம் வை மக்களே.
ஃபோக்கஸ் லைட் வாங்கிட்டு
ஆ ஆ ஏதோ வெளிச்சம் வேணும் இல்லையா? என்ன படிக்கிறோம் அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? பாரு என்ன இருக்குன்னு பாரு, என்ன பாருன்னு பாரு, என்ன போட்டுக்குன்னு பார்த்துக்கோ, நீயே படி.
என்னம்மா ஹிந்தியில் எழுதி ஹிந்தியில் எழுதி
ஆ தமிழில் தான் எழுதியிருக்கு. ரெண்டு கால் இருக்குது பாரு,
பாரு,
ஆமாம்.
சென்டரில் என்ன இருக்குன்னு பாரு.
உனக்கு படிக்க தெரியுமா பாரு.
என்ன என்னப்பா என்னப்பா போட்டிருக்கு?
என்ன படி, நீயே படி கரெக்டாக.
இருங்க இருங்க.
நீ வீடியோ கரெக்டாக எடு நீ பெஸ்ட்.
அதான் அதான்.
நான் உனக்கு காமிக்கிறேன் பெஸ்ட், சரியா?
ம்.
இப்போ உனக்கு தெரியுதா? அதில்
கால் கட்டு.
கால் கட்டு, ரெண்டு கால் இருக்கா?
ஆமாம்.
ம் நல்ல இதில் வெளிச்சம் இங்கே குடி மக்களே.
ம் ம் சாரி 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 சாரி.
கால் கட்டு இதில் என்ன பேர் எழுதணும்லப்பா சாமி.
அப்பா அப்பா கீழே பேர் எழுதியிருக்க மாதிரி இருக்குப்பா. அப்பா கீழே வாங்க. அந்த கீழே பாருங்கப்பா. அப்பா இந்த சைடு திருப்பி பாருங்களேன். இப்படி திருப்புங்களேன். இப்படி ஃபுல்லாக திருப்புங்க. அந்த இந்த கீழே பாருங்கள். கீ உங்களுக்கு தெரியுதா இல்லையா? இங்கே ஏதோ ஒரு அதான் இங்கே ஏதோ எழுதி எழுதியிருக்கு பாருங்க.
நான் திருப்புனா தெரியும்.
ஏதோ பகையா? கோபம், பகை.
மனம் சித்தி பித்து பிடிச்சி போவ, பைத்தியம் பிடிச்சி போவ.
ஆ பித்து பித்து. ஆ கிறுக்கியா?
என்னது?
என்ன சிரிக்கியா? என்ன எழுதியிருக்காங்க?
இரு இரு பொறுமையாக பார்ப்போம்.
பிரிவினை பிரிவினை பிரிவினை. அங்கே பிரிவினை இருக்கு பாருங்க.
இல்லை, இது கீழே இருக்குது, இது மேலே எழுத்துருக்கு, இன்னும் இருக்குது.
இங்கே கீழே பாருங்க. ஆ
இதில் என்ன இருக்குது? குடும்பம், குடும்ப பகை.
பகை.
ம் இன்னும் இருக்குது, விஷயம் இருக்குது. இன்னும் ஒரு தான் பாட்டுக்கும். இதே மாதிரி ஆறுக்கு ஆறு தகடு ரெண்டு தகடு போட்டிருக்காங்க அப்படின்னா விஷயம் இருக்குது. நம்ம தெளிவாக எடுத்து பார்க்கலாம்.
அங்கே உங்களுக்கு கரெக்டாக லைட் அடி. இப்போ எவனோ ஒருத்தர் வீடியோ பார்க்குற வேணாம் சொல்லுவான்.
ம்
அவங்களே எடுத்து வந்து போட்டுட்டு அவங்களா பிரித்து காமிப்பாங்க போல. ஆ
இப்படி ஏன்ப்பா நம்ம ஏன்ப்பா அப்படி யோசிச்சு? இப்போ என்ன நம்மளுக்கு பிரச்சனை இருக்குது, இங்கே என்ன இருக்குது, அதுதான் விஷயம்.
ம்
பிரச்சனை என்ன இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி இங்கே தகடு இருக்குதா அப்படிங்கிறதான். இதே மாதிரி ஒரு விஷயம் இல்லை, ரெண்டு விஷயம் இல்லை, எல்லா விஷயமுமே பார்த்தீங்கன்னா இதனுடைய அடிப்படையில் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிடலை அப்படின்னா அதுக்கு மேலே அவங்களுடைய கர்மா அவ்வளோதான். அதில் நம்ம வேறு எதுவும் மாற்றக்கருத்து சொல்கிறதுக்கு இல்லை அப்படிங்கிறதான் விஷயம். வச்சு விட கொடுங்க.
நம்பிக்கை நம்மளை பொறுத்தது தானே தம்பி.
ம் அதான் சொல்ல வரோம்.
எங்கள் அம்மா வந்து இதான் உங்கள் அப்பான்னு சொன்னால் நம்பிக்கை இருக்கும். அடுத்தவங்ககிட்டயே அது உங்கள் அப்பா கிடையாது, உங்கள் அம்மா பொய் சொல்லுதுன்னு சொன்னால்
அம்மா சொன்னதானே கேட்கணும்.
அதே போல தாங்க கடவுளோட இதெல்லாம் நம்மளை நம்பிக்கையை பொறுத்தது தான்.
கடவுளே நம்பிக்கை தான்.
ஆமாம், நம்பிக்கை இருந்தால்
ஆ அதான் கடவுளே நீ நம்பினாதான் கடவுள் அப்படிங்கிறப்போ கடவுளால் இயக்கப்பட்டது.
ஆமாம். அது
நான் என்ன
ஒரு
நம்ம அவங்கள சொல்லுவோம், ம
சொல்லியிருக்கேன், நவ
ஒருத்தனாவது பார்த்தேன்னு சொல்ல முடியுமா?
மற்றவங்கள சொல்கிறதுக்கும்
கிரகத்துக்குள்ளே என்ன உங்களால் ஆட்டி படைக்க முடியுமோ அதான் என்ன
மற்றவங்கள சொல்கிறதுல எந்த தப்பும் கிடையாது. நம்மளே திடீர்னு கோவம் வந்துடுது, நீங்களாம் ஒரு கடவுளா, நீ எங்கே இருக்கணும்னு நானே கேட்டிருக்கேன்.
கோவப்படுவோம், பேசுவோம்.
அவங்களுக்கு என்ன தெரியும்? இவ்வளோ படிச்சிருப்போம், நம்மளே அதான் சொல்லுவோம், கோவம் வந்துடுதுமா.
ஒரு வேஸ்ட்டு கொடுங்க.
நீ என்ன பாத்திரம் நீ கூட தண்ணி ஊற்றிட்டு இருக்க வீடு இன்னும் தொடச்சி எடுக்கணும்னா அப்போ ஒரு பாத்திரத்தில் போட்டு இது பண்ணிக்கலாம்.
ஆ இன்னும் தொடச்சி எடுக்கணும்ல, அது மாதிரி தானே விவரம்.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? வேஸ்ட் கிளாத் எடுத்துட்டு வாங்க.
ஒன்று தொடை
நீங்கள் தான் கொஞ்சம் நல்லா தைக்க, எனக்கு கையில் ஓட விளங்க மாட்டேங்குது.
வேஸ்ட்டு பெரிய வேஸ்ட்டு இந்த இந்த பக்கம் இருக்கு
நான் எடுத்து கொடுங்க.
இங்கோட எழுத்தானா தமிழ் எழுத்தானா எல்லாம் பழசு, ஒன்று தான் புதுசு.
போயிட்டுங்க.
இப்போ குடிக்காரா?
ஏ இட்லி துணி
பரவாயில்ல.
இங்கே பாரல, ஏன்னா இங்கே பாரு,
பா, இட்லி துணி ஏதாவது எடுத்துட்டு வாப்பா.
வேறு துணி எடுமா, எந்திரிமா, கொஞ்சம் பார்த்துட்டோமா.
நீ இங்கே பாரல.
வேறு தனியாக அழுகாது அழுகாது.
கொடி கொடி பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன். கொடி இருக்கு.
நான் எடுத்தேன் அதை.
ஒரு சின்ன பாத்திரம் தண்ணி போட்டு கழுவுற மாதிரி.
இது கூட வேண்டாம். என்ன
இந்த பஸ் எடுத்தேன்.
என்ன வேணும்?
கையை தொடச்சிட்டு காந்தது.
இது வேணுமா அப்பாட்ட கேளு.
ஆ அந்த பாத்திரத்தில் தண்ணி கொண்டு வாங்க.
தண்ணி குடிச்சிட்டேன்.
அதை நம்ம யூஸ் பண்ண மாட்டேமா?
யூஸ் பண்ண யூஸ் பண்ணாததா?
ஏதாவது
எப்பா கருப்பனுக்கு ஒரு எங்கே போய் எடுக்கணும் ட்ரெஸ்ஸு? போத்தீஸ் இல்லையா?
ஆமாம், போத்தியில் ஜீன்ஸ் பேண்ட்டும்
போத்தீஸில் போய் ஜீன்ஸ் பேண்ட்டு ஒரு டிஷர்ட்டு.
உங்களுக்கு ரத்தம் இருந்துச்சோ?
இது எங்க அப்பா.
ஆமாம்,
எனக்கு ரத்தம் இல்லை. இல்லை
பயங்கரமா ரத்தம் வந்துச்சு.
ரத்தம் வரலையா இல்லையா?
ஏன்னா ரத்தம்
ரத்தம் இல்லை.
ஏய், யூஸ் பண்ணாத எதுவும்.
மா எடுத்துட்டு வா.
பரவாயில்ல.
கொண்டா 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 கொண்டா.
சாமி. இது வந்து அந்த இப்போ கடைசி எங்கே போனோம்?
திருமலாபுரம்
திருமலாபுரத்தில் அடித்தது. இந்த இருக்குங்க
இந்த அடி
இந்த அடி. இன்னைக்கு வந்து என்ன இருக்கலாம்,
பேண்ட் போட்டுக்க வேண்டியதானே?
திருப்பூருக்கு வந்து சும்மா போவா அவங்கள விடவா?
எல்லா வீட்லையும் ஒவ்வொரு பூசை கண்டிப்பாக இருக்கும்.
பாஸ் பண்ணிக்கோ, அப்புறம் எடு.